Hi my families, நான் உங்கள் ரூபி. இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் 17வது நாள். காலையிலேயே முருகருக்கு பூ வச்சு Paal abishegam பண்ணியாச்சு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த 17 நாள் நல்லபடியாக போயிருக்கு. அதுக்கு முருகருக்கு தான் நன்றியை சொல்லணும். இந்த 48 நாள் இதே மாதிரி சிறப்பாக போகணும். விளக்கு ஏற்றி முருகருக்கு சூடமும் காட்டியாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இனிமேல் விரதம் இருக்கலாமான்னு. கண்டிப்பாக இருக்கலாங்க. நான் 48 நாள் இருக்கேன். 38 நாள், 31 நாள், 21 நாள், 11 நாள், 6 நாள், லாஸ்ட் ஒரு நாள் கூட இருக்கலாங்க. நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருக்கீங்க, அது என்னன்னு பார்க்கலாமா? கனிஷ்கா அக்கா, என் குழந்தைக்கு காதும் கேட்காது வாயும் பேச முடியலை, என் குழந்தைக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. நீங்களும் விரதம் இருங்க, கண்டிப்பாக உங்கள் குழந்தை பேசுவாங்க. கவிதா, எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்களுமே விரதம் இருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே உங்களுக்கு முருகரே வந்து பிறப்பாரு, கவலைப்படாதீங்க. நிஷு ரவிச்சந்திரன், அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, முருகர்கிட்ட வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் வேண்டிக்கிறேன், சீக்கிரமாக சரியாயிரும். நீங்களும் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. என்னோட வேண்டுதல் கூடவே உங்கள் வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம்.